மீனவர்கள் நலனை முன்வைத்தும் மீனவர்களை பாதுகாப்பதில் அக்கறை இல்லாமல் இருந்து வரும் மத்திய அரசு மற்றும் திமுக அரசை கண்டித்தும் ஆகஸ்ட் ஆறாம் தேதி ராமேஸ்வரத்தில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என அதிமுக அறிவித்துள்ளது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் மற்றும் சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான ஆர் பி உதயகுமார் தலைமையிலும் ராமநாதபுரம் மாவட்ட கழக செயலாளர் முனியசாமி முன்னிலையிலும் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக எடப்பாடி பழனிசாமி விடுத்துள்ள அறிக்கையில், தமிழகத்தின் ஜீவாதார பிரச்சனையாக இருந்தாலும் மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் தாக்கப்படுவது உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளாக இருந்தாலும் அவற்றை தீர்த்து வைப்பதில் மத்திய அரசும் மாநில திமுக அரசும் பாராமுகமாக இருந்து வருவது மிகுந்த வேதனைக்குரிய விஷயமாகும். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்தை சேர்ந்த மீனவர்கள் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி அன்று அதிகாலை நெடுந்தீவு அருகே கடற்பரப்பில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது அப்பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த இலங்கை கடற்படையினர் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக தமிழக மீனவர்களை கைது செய்ய முயன்ற போது ராமேஸ்வரத்தை சேர்ந்தவருக்கு சொந்தமான விசைப்படகின் மீதும் இலங்கை கடற்படையினரின் ரோந்து படகு மோதியதில் விசைப்படகு நடுக்கடலில் மூழ்கிவிட்டதாகவும் இப்படகில் இருந்த மூக்கையா, மலைசாமி, ராமச்சந்திரன், முத்துப்பாண்டி ஆகிய நான்கு மீனவர்கள் மாயமான நிலையில் மலைசாமி என்பவரின் உடல் தற்போது சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாகவும் மூக்கையா, முத்து முனியாண்டி ஆகிய மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் ராமச்சந்திரன் என்பவரை கடற்படையினர் தேடி வருவதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இதேபோல் கடந்த ஜூலை இருபத்தி ஏழு அன்று இலங்கை கடற்படையினரால் ராமேஸ்வரத்தை சேர்ந்த ஒன்பது மீனவர்கள் கைது செய்யப்பட்டு அவர்களின் இரண்டு விசைப்படகுகள் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ளன. இலங்கை கடற்படையினர் இதுபோன்ற அராஜக செயல்களில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். அவர்களின் இத்தகைய செயல்களை தடுத்து நிறுத்திடும் வகையில் மத்திய அரசும் திமுக அரசும் எவ்வித அக்கறையும் காட்டாமல் மெத்தனமாக இருந்து வருவது மீனவ பெருங்குடி மக்களுக்கு செய்து வரும் மாபெரும் துரோகமாகும். இந்நிலையில் இலங்கை கடற்படையினரால் தமிழக மீனவர்கள் மீது தொடர்ந்து பல்வேறு தாக்குதல்களும் துரோக செயல்களும் நிகழ்த்தப்பட்டு வருவதை தடுத்து நிறுத்துவதற்கு துரித நடவடிக்கை மேற்கொள்ளாமல் இருந்து வரும் மத்திய அரசையும் நிர்வாக திறனற்ற திமுக அரசையும் கண்டித்தும் நடுக்கடலில் மூழ்கி மரணமடைந்த மலைசாமியின் குடும்பத்தை சேர்ந்தவருக்கு அரசு வேலை வழங்கிட திமுக அரசை வலியுறுத்தியும் காணாமல் போன மீனவரை உடனடியாக மீட்பதற்கும் இலங்கை கடற்படையினரால் நடத்தப்பட்டு வரும் தொடர் தாக்குதல்களை தடுத்து நிறுத்தும் வண்ணம் மத்திய மாநில அரசுகள் ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை எடுக்க வலியுறுத்தியும் தமிழக அரசு இலங்கை சிறையில் வாழும் மீனவர்களை விடுதலை செய்வதற்காக வழக்கறிஞர் குழுவை நியமித்து அவர்களை இலங்கைக்கு அனுப்பி வைத்து மீனவர்களை விடுதலை செய்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வலியுறுத்தியும் அதிமுக ராமநாதபுரம் மாவட்ட கழகத்தின் சார்பில் வரும் ஆகஸ்ட் ஆறாம் தேதி காலை பத்து முப்பது மணியளவில் ராமேஸ்வரம் பேருந்து நிலையம் எதிரில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும். இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான ஆர் பி உதயகுமார் தலைமையிலும் ராமநாதபுரம் மாவட்ட கழக செயலாளர் முனிசாமி முன்னிலையிலும் நடைபெறும். மீனவர்கள் நலனை முன்வைத்தும் மீனவர்களை பாதுகாப்பதில் அக்கறை இல்லாமல் இருந்து வரும் மத்திய அரசு மற்றும் திமுக அரசை கண்டித்தும் நடைபெறவுள்ள இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மீனவர்கள், வியாபாரிகள், பல்வேறு தரப்பட்ட தொழிலாளர்கள் உள்ளிட்ட பொதுமக்கள் அனைவரும் பெருந்திரளான அளவில் கலந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.